அண்ணன் பையனை அப்படி திட்டினீங்க. கூடயே இருக்கிற எனக்கு அப்படி கேட்டுச்சு, எங்கோ இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிக்காளி பையன்னு கேட்டுச்சு. நேத்து ஒரு ஆடியோ வந்திருக்குதுன்னே, நீங்க வேற ஏதோ ஒரு பையன் கூப்பிட்டு பேசுனதுக்கு வெட்டியா இருக்கிற, அப்புறம் பக்கத்துல ஒரு கெட்ட வார்த்தையும் சொன்னீங்களாமே. அண்ணே, நாங்கெல்லாம் உங்களை முதல்வர் முதல்வர்னு சொல்றோம், எங்களுக்கெல்லாம் என்ன பதவினே கொடுக்க போறீங்க? நீங்க ஒரே ஆள் எம்எல்ஏ ஜெயிச்சு நீங்க ஒரே ஆள் சட்டமன்றத்துக்கு போனா சிஎம் ஆக முடியாதுன்னே. அண்ணே, அப்புறம் நமக்கு ஏதாவது போஸ்டிங் தான் போட்டு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். ஐயய்யய்யய்யய்யய்ய, யாரு இந்த கோயம்புத்தூர்காரியா? கொஞ்சம் ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கிற. அதென்ன நீ எனக்கு பதவி பிச்சை போடுற மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கிற? என்ன நியாயம் பேசுற? காளியம்மாள் தெரியும்ல, எத்தனை பேரை கை தட்டினாங்க. காளியம்மாளவே நான் தூக்கி போட்டேன். ஏன் ஒரு ஆள் என்ன தாண்டி எச்சா பேசிடக்கூடாது? இனி எங்கேயாவது இந்த சவுண்டு கிவுண்டு வந்துச்சு, பிசிறு லிஸ்ட்ல செகண்ட் நீ தான் இருக்கிற. தோ.